அம்மா யாரை இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாதோ அவளை எல்லோரும் வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். தாயை விட சிறந்த உறவு எது? தாயன்பை விட உயர்ந்தது என்று ஏதேனும் இருக்கிறதா? விடை காண முடியாத இந்த கேள்விகளுக்குள் தான் அம்மா என்ற வார்த்தை பொதிந்து கிடக்கிறது. தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. நாளெல்லாம் பட்டினியாய் இருந்திடுவாள். ஒரு நாளிகை நம் பசி பொறுக்க மாட்டாள். எந்த ஜீவராசியாக இருந்தாலும் பசியறிந்து ஊட்டும் ஒரே உறவு தாய் மட்டும்தான். காளித்தாயே, மாரித்தாயே, மகமாயித்தாயே, சரஸ்வதி தாயே, லட்சுமி தாயே என்று பெண் தெய்வங்கள் அனைவரையும் தாயாக வைத்துத்தான் வழிபடுகிறது இந்த பூமி. கண்ணுக்கு தெரியாத இந்த தெய்வங்களையெல்லாம் தாயாக மதிக்க முனைந்த மனித இனம் கண்ணெதிரே நிற்கும் தாயை மதிப்பதில் மட்டும் ஏனோ கொஞ்சம் இடறி விடுகிறது. செத்த பின்பு திதி கொடுக்கும் மனித இனம் நீயே கதியினி என்று ஒரு கட்டத்தை எட்டும் தாயை திரும்பி கூட பார்க்காமல் கூட சென்று விடுகிறார்களே சிலர். ஏன்? கர்மாவா? அப்படி எடுத்துக்கொண்டு அமைதி அடைவதைத் தவிர வழி என்ன இருக்கிறது? பசி இந்த உலகத்தில் நடக்கும் அத்தனை தவறுக்கும் மூல காரணமாய் அமைந்து விடுகிறது. பசி தீர்ந்தால் மனிதன் நீதியை பற்றி நினைப்பான். எனவே பசியை தீர்க்க வேண்டும் என்று தர்மசாலைகள் வைத்து பசிப்பினி தீர்த்து பசிப்பினி மருத்துவர் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டவர் ராமலிங்க அடிகள். அப்படிப்பட்ட பசிப்பினி மருத்துவர் ராமலிங்க அடிகள் சொன்னார், தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் சேயாக எனை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம் என்று. தெய்வத்துள் தெய்வமாம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமே என்றார். ஒரு சேயை வளர்ப்பதில் தாயை மிஞ்சியவர் யார்? அதனால்தான் சேயாக எனை வளர்க்கும் தாயை போன்ற தயவுமிக்க சிற்சபை தெய்வமே என்கிறார். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம், காயாகி கனியாகி கலந்திணைக்கும் தெய்வம், கருணைநிதி தெய்வம், முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக இணை வளர்க்கும் தெய்வம் மகா தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் என்று பெற்ற தாயை யாரும் மறந்து உதாசீனம் செய்துவிட முடியாது. நற்றவத்தோர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்று கூற வந்த ராமலிங்க அடிகள் தன்னுடைய கருத்தை நிலைநாட்ட வற்புறுத்த இப்படி ஆரம்பிக்கிறார். பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், அடுத்த வரியிலேயே பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், இது இரண்டும் நடக்கக்கூடிய காரியமா? தாய் தான் பெற்ற மகனை மறந்துவிட முடியுமா? தாயை பிள்ளை மறந்துவிட முடியுமா? அப்படியே அவர்கள் மறந்தாலும் நமச்சிவாய மந்திரத்தின் நாயகனே உன்னை நான் மறவேன் என்கிறார். தாய்க்கும் மகனுக்கும் உள்ள தொடர்பை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறார் பாருங்கள்.
பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்கிறார். தாயின் தன்மை கொண்ட தந்தை போன்றவனே என்பார் பிரிதோரிடத்தில். தந்தையும் கூட தாயின் தன்மை கொண்டவராக இருந்தால்தான் குழந்தைக்கு பிடிக்கும். இது உலக இயற்கை. எனவேதான் ramalinga adigal தாயின் தன்மை கொண்ட தந்தையே என்கிறார். சிந்திப்பார் சிந்தையே கோயிலாக கொண்ட அந்தம் ஆதி இல்லா இறைவனை தந்தையே என அழைத்தாலும் ஈன்று புறந்தந்த தாய் இல்லாவிட்டால் எப்படி நாம் பிறந்து அந்த தந்தையை வணங்க முடியும்? ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடனே என்றார் ஒரு புலவர். தாயின் கடமை நிறைவு பெற்றாலன்றி தந்தை மகனுக்கு செய்யும் கடமையை செய்யும் வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பமே இருக்காது. தந்தையும் குருவும் சுற்றமும் மற்ற அனைவரும் பெற்ற தாய்க்கு பிறகே அமையப் பெறுவன. தாயே அனைத்துக்கும் மூலம் என்பதை நாம் அனைவரும் அறிய வேண்டும். பெற்ற தாய் மகன் என்னதான் தவறு செய்தாலும் என் மகனா செய்தான் இருக்காதே என்று மறுப்பாளே தவிர மகன் மீது ஒருபோதும் கோபம் கொள்ள மாட்டாள். அதுதான் அன்பு, தாயன்பு. தாயன்பை பற்றி தொடர்ந்து பேசுவோம்.